ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கதை நிதானம். இரவு மணி 11:20 ஓடியிருந்தன. தன்னந்தனியே அந்த உயரமான மாடி வீட்டின் வரவேற்பறையில் உட்கார்ந்து கொண்டு ஒரு கையில் சிகரெட்டும் மறு கையில் பீர் டின்னுமாக உச்சி மோட்டை வெறித்து கொண்டிருந்தான் கோவிந்தராஜு என்கின்ற கோவிந்தா. கையிலிருந்த சிகரெட் சாகத் துடிப்பதை அறிந்து அதற்கு மறுபடியும் புத்துயிர் கொடுக்க தனது தடித்த உதடுகளில் அடைக்கலம் கொடுத்து அண்ணாந்தான். சில வினாடிகளில் புகை வளையங்கள் அந்த குளிர்சாதன அறையில் அங்கும் இங்கும் ஓடிப்பிடித்து விளையாடத் தொடங்கின. கண்களில் சிகப்பு கொஞ்சம் கொஞ்சமாய் குடியேறிக் கொண்டிருந்தது. உதடுகளில் ஒட்டியிருந்த சிகரெட் மறுபடியும் கையில் தாவிக்கொள்ள டின்னுக்குள் இருந்த பீர் முழுவதும் அவன் இதழ்களை நனைத்து குடலில் அடங்கியது. காலி டின்னை வீசி எறிந்தான். மீண்டும் சிகரெட் அவன் உதடுகளுக்குள் புகுந்து கொண்டது. முழங்கால் வரையில் நீண்ட சிறுவார், திரண்டு கிடந்த உடம்பில் திமிராய் ஒட்டியிருந்த முண்டா பனியன், கட்டையாய் வெட்டிய கருகருத்த முடி, கடுமையான பார்வையை கண்கள் வெளிப்படுத்தினாலும் அதற்குள் ஒளிந்து கொண்டிருக்கும் அப்பாவித்தனம், நல்ல நிறம், வாலிப தோற்றம். கோவிந்தராஜு என்ற கோவிந்தா இப்படித்தான் இருப்பான். சிகரெட் முடிந்தது, பீரும் காலியானது. கண்கள் மேசையை துழாவின. இரண்டு பிளாஸ்டிக் பொட்டலங்கள் இன்னும் எங்களை தொட மனமில்லையா உங்களுக்கு என்பது போல் கண்களில் பட, முரட்டுத்தனமாய் கையை நீட்டி எடுத்தவன் பசி கொண்ட பூனையைப் போல் கிழிக்கிறான். கிழிபட்ட பொட்டலத்திலிருந்து உருளைக்கிழங்கு வறுவல் சிதறுகின்றது. வலது கையால் வாரி வாயில் போட்டுக்கொள்கிறான். மனசுக்குள் 2 மணி நேரத்திற்கு முன்பு நடந்த சம்பவம் நினைவுக்கு வருகின்றது. நண்பர்கள் விசுவும் சாமியும் சேர்ந்து கொண்டு அவனை கேலி செய்ததும், அந்த பெண் தேனி அவர்களுடன் ஒட்டி உரசிக்கொண்டு நின்றவாறு அவனை பார்த்த பார்வையும் கோவிந்தா தன்னையே நொந்து கொள்கிறான். இந்த 26 வயதிலும் அப்பா, அம்மா, அண்ணி என்று எப்போதும் கை செலவுக்கு அவர்களின் கையையே எதிர்பார்த்து நிற்பதும், சாப்பாட்டுக்கு கூட அவர்கள் கணக்காக கொடுத்து கணக்கு கேட்பதும், தானும் ஒரு வேலை செய்து சுயமாக சம்பாதித்து 4 காசை சேர்த்து தன் விருப்பம் போல் வாழ்ந்து தான் விரும்பியதை வாங்கி உண்டு உடுத்தி செலவு செய்ய வேண்டும் என்று பல தடவைகள் அவன் முடிவு செய்தும் அத்தனை முடிவுகளுக்கும் நாய் போர்வை வாங்கிய கதையாகவே முடிந்துவிட்ட நாட்களே அதிகம். அவன் வாயிலிருந்து வெளிவந்து கரைந்து போகும் புகை வளையங்களைப் போலவே கனவுகளும் கற்பனைகளும் கலைந்து காணாமல் போய்விடும். அவன் அடுக்கடுக்காய் புகை வளையங்களை விட்டு விளையாடி மகிழ தன் 14 வயதிலேயே பழகிவிட்டான். எப்போதாவது விழுப்புரத்திலிருந்து தனது மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்டு தன் வீட்டுக்கு வரும் முனியாண்டி மாமாதான் அவனது இந்த தீவிர விளையாட்டுக்கு மகா குரு. மாமா வந்துவிட்டாலே கோவிந்தாவுக்கு உற்சாகம் கரைபுரண்டு ஓட ஆரம்பித்துவிடும்.
ஏட்டு படிப்பை எடுத்தெறிந்து விட்டு தன் முரட்டுத்தனத்தால் எடுபிடி வேலைகளை செய்து அப்படி இப்படி வாழ்வது, அங்கும் இங்கும் சுற்றி திரிந்து தனது 30 வயதில் ஏதோ ஒரு நிலைக்கு வந்து நிற்பவன்தான் அவனது மாமா முனியாண்டி. புத்தகத்தை படிச்சுட்டு நீ என்னடா மாப்பிள்ள செய்ய போற? உனக்கும் உன் படிப்புக்கும் எவன்டா வேலை கொடுக்க போறான்? மத்த சாதிக்காரன் அதுக்காகவே பிறந்து வந்துட்டான். நீ பேசாம என்னோட வழியில வந்துடு, நான் உன்னை மனுஷனாக்கிடுறேன். தன் அக்கா பிள்ளைகள் இருவரில் இவனைத்தான் முனியாண்டிக்கு அதிகம் பிடிக்கும். அக்கா வீட்டுக்கு வந்ததும் வராததுமாய் அவனை அள்ளி அணைத்து கொண்டு கொஞ்சுவான். அழகான சட்டைகளையும் காலணிகளையும் வாங்கி வந்து போட்டு அழகு பார்ப்பான். விதவிதமாய் உடுத்திவிட்டு ரஜினி என்றும் கமல் என்றும் பாராட்டுவான். தன் மோட்டார் சைக்கிளில் ஏற்றிக்கொண்டு அசுர வேகத்தில் சுற்றுவான். தன்னோடு காஃபி கடைகளுக்கு அழைத்து போய் தான் போடும் தண்ணீரை அவனுக்கு ருசி காட்டுவான். ரஜினி என்னடா ஸ்டைல் காட்டுறாரு, இங்க பாரு உன்னோட மாமாவ என்று எரியும் சிகரெட்டை வாய்க்குள் போட்டு சவடால் காட்டுவான். கோவிந்தாவுக்கு குஷி பொத்து கொண்டு கிளம்பும். மாமா ஊர் திரும்பிய பின்பும் அதே நினைப்பில் அரை தூக்கத்தில் தன் படுக்கையில் கிடப்பான். மாமா செய்தவற்றையெல்லாம் மறுபடியும் தன் மனக்கண்ணில் கொண்டு வந்து பார்ப்பான். பள்ளி பாடங்கள் பாகற்காயாய் கசந்தன. மாமா இல்லாத வீடு வேப்பங்காயாய் கசந்தது. அப்பாவும் அம்மாவும் வேண்டாதவர்களாகவே தெரிந்தார்கள். அவர்கள் முகத்தை பார்க்கவே அவனுக்கு வெறுப்பாக இருந்தது. இந்த நிலையில்தான் அவன் அண்ணன், அந்த குடும்பத்தின் மூத்த பிள்ளை சரவணன், வெளிநாட்டில் தனது படிப்பை முடித்துக்கொண்டு வீட்டுக்கு திரும்பியிருந்தான். அவனது சுத்தமும் நேர்மையும் பணிவும் படிப்பின் அழகும் அக்கம் பக்கத்தார் மெச்சும்படியாக இருந்தன. யார் யாரோ வந்து அவனை பாராட்டி புகழ்ந்துவிட்டு போகிறார்கள். அப்பா அம்மாவும் மனசு கொள்ளாது பூரித்து போனார்கள். அவர்களும் அவனை வாயார புகழ்ந்து மகிழ்ந்தார்கள். வாய்க்கு ருசியாய் சமைத்து போட்டு சாப்பிடச் சொன்னார்கள். வந்து சேர்ந்த 30 நாளிலேயே முத்தான வேலையும் கிடைத்து விட்டது சரவணனுக்கு. நம்ம பிள்ளைக்கு லட்ச ரூபாய் சம்பளமாம். நாம பட்ட கஷ்டமெல்லாம் போயிடுச்சுங்க. நம்ம கனவெல்லாம் நிறைவேறிடுச்சுங்க. அம்மாதான் தன் பிள்ளையை பற்றி பெருமையாய் பேசிக் கொண்டிருந்தாள். கோவிந்தா எங்கோ போய்விட்டு தன் சைக்கிளில் வந்து இறங்கினான். தலைமுடி களைந்து ஆடைகள் அழுக்கேறி முகம் கருத்து போய் கிடந்தது. சைக்கிளை ஒரு பக்கமாய் சாத்திவிட்டு உள்ளே நுழைந்தவனை பார்க்க அம்மாவுக்கு கவலையாய் இருந்தது.
வேதனையோடு அவனை பார்க்கிறாள். மனதில் எழும் கேள்விகள் முகத்தில் தெரிகிறது. மூத்தவனை பார்த்து மகிழ்ந்த கண்கள் இளையவனை பார்த்து அழுகின்றன. இப்ப அழுது என்னடி பண்றது? கழுத தன்னோட இஷ்டத்துக்கு போறேன்னு போய் இப்படி வந்து நிக்குது. எல்லாம் உன்னாலையும் உன் தம்பியாலையும் வந்ததுதானே. சொன்னா கேட்டியா? சொந்தம் சொந்தம்னு அந்த தருதலையை இந்த வீட்டுல விட்ட, இப்ப இங்க ஒரு தருதலை வந்து நிக்குது. அப்பாவின் வார்த்தைகள் அம்மாவின் கண்களில் நீரை கொட்ட வைத்தது. அவள் விசும்பத் தொடங்கினாள். கோவிந்தாவுக்கு எந்த கவலையும் இல்லை. அவனுக்கு வயிற்று பிரச்சனையே பெரிய கவலையாக இருந்தது. அடுப்படிக்கு போனான். இருந்ததை எடுத்து போட்டு சாப்பிட்டான். தீனி மாடு அள்ளி போட்டு முழுங்குது பாரு, ஆக்கி போட நீ இருக்க, அள்ளி கொட்டிக்க அவன் இருக்கான். அப்பாதான் தொண்டை வலிக்க கத்திக் கொண்டிருந்தார். கோவிந்தா மௌனமாய் சாப்பிட்டு கொண்டிருந்தாலும் உடம்பில் எங்கோ யாரோ பழுக்க காய்ச்சிய கம்பியினால் சூடு போட்ட மாதிரி சுரீர் என்று வலித்தது. அண்ணனுக்கும் இவனுக்கும் இடையில் இருந்த 3 அக்காமார்களும் மணமுடித்து புகுந்த வீடு போய்விட்டதால் அந்த வீட்டில் அண்ணனும் இவனும் தான் பிள்ளைகள். அண்ணன் இவனை விட 14 வயது மூத்தவன். அவன் வெளிநாட்டில் தங்கி படித்தாலும் தம்பியின் மேல் தனிப்பட்ட அன்பை வைத்திருந்தான். ஆனால் அது அவர்களை இணைக்கவில்லை, ஒரு பயமுறுத்தலையே தந்தது. எப்போதாவது வந்து பார்த்துவிட்டு போகும் தாய் மாமாவிடம் இருந்த ஒட்டுதல் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளுக்கான அண்ணன் தம்பிகளிடையே இல்லை. படித்தவர்களோடு பழகிய சுபாவமே சரவணனிடம் மிகுந்திருந்தது. தம்பியை தன் வழிக்கு கொண்டு வர சரவணன் தன் படிப்பை பயன்படுத்தி பார்த்தான். ஆனால் அந்த முறை அவனை நெருங்கி வர செய்யாமல் தூரத்திலேயே நிறுத்தி வைத்தது. கோவிந்தனை பொறுத்தவரை அம்மா தேவைப்பட்டாள், அப்பா வேண்டப்படாதவராகி போனார். அண்ணன் மரியாதைக்கு உரியவனாகியிருந்தான். அவனுக்கு 21 வயது வந்தபோது அவனது பிறந்த நாளை அண்ணன் கொண்டாடினான். அது அவனுக்கு மகிழ்ச்சியை தந்தது. அந்த மகிழ்ச்சியை அதிகமாக்க அவனுக்கென்று ஒரு மோட்டார் சைக்கிளையும் அண்ணன் வாங்கி தந்தான். இந்த மோட்டார் சைக்கிள் தான் இனி உனக்கு புதிய நண்பன். இதை நல்ல விஷயத்திற்கே நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நாளையிலிருந்து நீ தொழில் கல்விக்கு போக போற. விட்டதை பத்தி கவலைப்படாத. புதுசா கத்துக்கிறதுக்கு நிறைய வழி இருக்கு. நீ பெரியவனாயிட்ட, ஒரு ஆம்பிள்ளையா லட்சணமா இரு என்று தட்டி கொடுத்தான். கோவிந்தாவுக்கு ஆனந்தம் பொங்கியது. கூடவே அழுகையும் பொங்கியது. அண்ணன் தன்மேல் வைத்திருக்கும் அன்பை கண்டு உருகி போனான். அந்த உண்மையான அன்புக்காக வேண்டியாவது தன்னை மாற்றிக்கொள்ள விரும்பினான்.
அதற்காக முதல் கட்டமாக சிகரெட் புகைப்பதை விட்டுவிட முடிவு செய்தான். தன்னால் முடியும் என்ற நம்பிக்கையோடு தனது சட்டை பாக்கெட்டிலிருந்த சிகரெட்டையும் லைட்டரையும் வீசி எறிந்தான். புதிய சிந்தனைகளோடு புதிய மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்டு தன் நண்பர்களை பார்க்க போனான். நண்பர்களுக்கு அவன் பேச்சும் செயலும் ஆச்சரியமாகவும் வேடிக்கையாகவும் இருந்தன. அவனை கேலியாக பார்த்தார்கள். இந்த வயசுல தாண்டா மச்சி ஜாலியா சுத்தணும். இப்ப என்ஜாய் பண்ணாம வேறு எந்த வயசுல பண்ண போற? நல்ல சான்ஸா வண்டி கிடைச்சிருக்கு, நாளைக்கு ஒரு கையா கூட்டிட்டு சுத்துவியா? குத்தி காட்டினார்கள், குதர்க்கம் பேசினார்கள். அவனுக்கு ஆத்திரம் வரும் வரையில் கேலி பேசினார்கள். இந்த காலத்துல ஒரு பொட்டச்சி கூட இப்படி வீட்டுக்குள்ளேயே அடங்கி கிடக்க மாட்டா மச்சி. நீ வீட்டுக்கு போய் பேசாம உங்க அம்மாவோட புடவை எடுத்து கட்டிக்கோ. அவன் உச்சி மயிரை பிடித்து உலுக்கியது போன்றிருந்தது. விருட்டென்று எழுந்தான். மோட்டார் சைக்கிளை ஒரு மிதி மிதித்தான். அது அவன் கோபத்தை கண்டு அரண்டு ஓடியது. நேராக சீனன் காஃபி கடைக்கு போனான். கையிலிருந்த பணத்துக்கு எதையெதையோ வாங்கி கொண்டு வீட்டுக்கு விரைந்தான். பாதி வழியில் மனம் வீட்டுக்கு செல்ல அடம் பிடித்தது. கால்களோ வேண்டாம் வேண்டாம் என்று அழுதன. முடிவாக அண்ணன் புதிய வீட்டை நோக்கி ஈஸ்ட் கோஸ்ட் சாலையில் வண்டி பறந்தது. கடலூர் பரங்கிப்பேட்டையில் ஒதுக்குப்புறமான இடத்தில் ஓய்வுக்காக அண்ணன் அதை வாங்கி போட்டிருந்தாலும் பெரும்பாலும் அதில் அவன் வசிப்பதில்லை. அவனது மனைவி மல்லிகா தனது டெய்லரிங் தொழிலை ஒரு அறையில் நடத்தி கொண்டிருந்தாள். பெரும்பாலும் கோவிந்தா ஓய்வாக அங்கு வந்து படுத்திருப்பான். அண்ணியின் சுத்தம் அவனுக்கு கொஞ்சம் பயமாக இருந்ததால் கூடிய மட்டும் அந்த வீட்டை அவனும் சுத்தமாகவே வைத்திருப்பான். ஆனால் இன்று அவனால் முடியாமல் போனது. குடித்து முடித்த பீர் டின்னும் புகைத்து முடித்த சிகரெட் துண்டுகளும் தரையில் சிதறி கிடக்க, சோபாவில் உருளைக்கிழங்கு வறுவல்கள் தலைக்கு மேல் வளையங்களாய் கரைந்து புகை மூட்டமாகிக் கொண்டிருக்க, அதிலேயே கண்கள் நிலைத்திருந்த போது அண்ணி கதவை தள்ளிக்கொண்டு உள்ளே நுழைந்தாள். கையிலிருந்த பொருட்களை வைப்பதற்கு குனிந்தவள் கண்கள் சோஃபாவில் கிடந்த கோவிந்தாவையும் சிதறி கிடந்த பொருட்களையும் உக்கிரமாய் பார்த்தன. கோபம் தலைக்கேறியது. நிதானம் தவறியது. என்ன பேசுகிறோம் என்பதையும் மறந்தாள். ஒரு மூலையில் கிடந்த துடைப்பத்தை எடுத்தாள். அதன் தலைப்பாகத்தை பிடித்தவாறு அந்த கம்பினால் அவனது முழங்காலில் வேகமாய் ஒரு அடி வைத்தாள். தடி ராஸ்கல், நீ எப்பவுமே திருந்த மாட்டியா? உனக்கு புத்தியே வராதா? அடிபட்டதும் கோவிந்தா பொறிகலங்கி போனான். மண்டையில் சுழன்று கொண்டிருந்த கேள்விகள் எல்லாம் காணாமல் போய் அந்த அவமானம் விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டிருந்த வேளையில் அண்ணியின் தாக்குதல் அடிபட்ட வேங்கையாக சீறி எழ வைத்தது. ஆத்திரம் மட்டுமே அங்கே மேலோங்கி நிற்க, எதிரே நிற்பது அண்ணி என்ற உணர்வும் மங்கி அவள் மேல் பாய்ந்தான். அவனது தாக்குதலை சற்றும் எதிர்பாராத அண்ணி தடுமாறி போனாள். அவனது கையின் வேகமான வீச்சு அவளை நிலைகுலைய வைத்தது.
புயலில் அடிபட்ட தென்னை போல் சாய்ந்தாள். சாய்ந்தவளை அழகுக்காக வாங்கி நிறுத்தியிருந்த பளிங்கு மேசை தாங்கிக் கொண்டது. அடி பிடரியில் விழுந்ததால் இரத்தத்தை பீறிட்டு வர வைத்தது. அண்ணி துவண்டு விழுந்தது கோவிந்தாவை நிமிர வைத்தது. இரத்தத்தை பார்த்து அதிர்ந்து போனான். ஓடிப்போய் அண்ணியை தூக்கினான். அண்ணி அண்ணி என்று அழுதான், அரற்றினான். ஆனால் அண்ணி பேசவே இல்லை. கடுமையான பாலைவன வெப்பத்தில் குளிர்ந்த சுனை ஒன்று தென்பட்டது போல் அந்த வீட்டில் அவனுக்கு ஆறுதலாய் வந்தவள் அண்ணி மல்லிகா. அண்ணனின் அன்பை பால் என்று சொன்னால் அந்த பாலில் தேன் கலந்தது போல் கோவிந்தாவுக்கு அண்ணி அமைந்தாள். அண்ணிக்கு கோபமே வராது. அவள் அவன் மீது ஆத்திரப்படவே மாட்டாள். கோவிந்தா கெட்டு போனதற்கு அவனது பெற்றோர்களின் கவனிப்பு குறைவே காரணம் என்று துணிந்து அவர்களிடம் சொல்வாள். சரவணன் படிக்க வேண்டும் என்பதிலும் படித்து கொண்டிருந்த பெண் பிள்ளைகளை கட்டி கொடுக்க வேண்டுமே என்பதிலும் மனம் வைத்த தாயும் தந்தையும் கடைக்குட்டியான கோவிந்தனை கவனிக்காமல் போனது உண்மைதான். அவன் தானாக வளர்ந்து விடுவான் என்ற நினைப்பில் அவனுக்கு சாப்பாட்டை மட்டுமே கொடுத்துவிட்டு தனது மற்ற வேலைகளில் நேரத்தை கழிக்கும் தாய் தனது சம்பாத்தியம் மட்டுமே குடும்பத்தை காப்பாற்றும் என்பதால் சதாகாலமும் டாக்ஸியில் ஸ்டியரிங்காய் மாறி உழைக்கும் அப்பா, அப்பாவுக்கு கிடைக்கின்ற பணத்தை கொண்டு வந்து மனைவியின் கையில் கொடுக்கத்தான் தெரியும். அவருக்கு வீட்டிலும் தனக்கு கடமைகள் இருக்கின்றன என்ற நினைப்பே வராது. அம்மா தன் கணவன் கொண்டு வந்து கொடுக்கும் பணம் 10ஆக இருந்தாலும் 100ஆக இருந்தாலும் சேமித்து வைத்து பிள்ளைகளின் படிப்பு செலவு, குடும்பத்தின் சமையல் செலவு, கல்யாணம் செய்து கொடுக்க வேண்டிய பெண்களுக்கு நகைகள், புடவைகள் என்று எல்லாவற்றையும் சரி செய்து கொள்வாள். குழந்தைகளின் நல்லது கெட்டது எல்லாமே அவளை மட்டுமே சார்ந்திருந்தது. நல்ல நண்பர்கள் 3 பெண்களுக்கு முத்தான மாப்பிள்ளைகள் கிடைத்தார்கள். கழுத்தில் தாலிச்சரடு ஏறியதுமே பெண்கள் தங்கள் பிறந்த வீட்டை மறந்தார்கள். மாப்பிள்ளைகளும் தங்களது மனைவிமாரை கண் போல் காத்தார்கள். எவ்வித பிரச்சனையும் இல்லாமல் காலம் ஓடியது. சரவணனின் மேல் படிப்பு ஒரு நிலைக்கு வந்தது. அவன் பட்டதாரியாகி வேலையில் சேர்ந்ததும் ஒரு இரட்டை மாடி வீட்டை இம்பீரியல் ரோட்டில் வாங்கினான். பெற்றோர்களுக்கு தனது நன்றி கடனாக அதை செய்தான். அதன் பின் பரங்கிப்பேட்டையில் ஒரு 4 அறை கொண்ட அப்பார்ட்மெண்டையும் வாங்கினான். சரவணன் தனியாக வீடு வாங்கினான் என்பது மட்டுமே வீட்டில் உள்ளவர்களுக்கு தெரியும். ஆனால் அதை தனது தம்பி பேரில் வாங்கி வைத்துள்ளான் என்று யாருக்கும் தெரியாது. அந்த நவீன அப்பார்ட்மெண்டில் தான் மல்லிகா தனக்கொரு வருமானத்தை தேடிக்கொள்ள தான் கற்றிருந்த தையல் கலையை பயன்படுத்தி கொண்டாள். அந்த பகுதியில் வசிக்கின்ற பெண்களில் பலர் அவளிடம் பயிற்சி பெற்று வந்தனர். பயிற்சி பெற்ற மாணவிகளை கொண்டே துணிகளை தைத்து கொடுத்து நல்ல வருமானத்தை ஈட்டி வந்தாள் மல்லிகா. பெரும்பாலான நேரங்களில் கோவிந்தா மல்லிகாவுக்கு உதவியாக இருந்து வந்தான். மல்லிகா ஒரு தாயின் நிலையில் இருந்து அவனுடன் நேரத்தை போக்குவாள்.
அவனை வலிய அழைத்து தையல் பயிலச் சொல்வாள். அந்த மோட்டார் சைக்கிளை ஓட்டுறதுக்கு பதிலா இந்த மோட்டாரை ஓட்டு, உன் மேல இருக்கின்ற பழியெல்லாம் போயிடும், பணம் வந்து தானா கையில் சேரும் என்பாள். அவனும் கொஞ்சம் முயல்வான். மனக்குரங்கு அவனை இயங்க விடாது அலைய வைக்கும். தோற்று போவான். தோல்வியை மறக்க புகைக்கத் தொடங்குவான். அண்ணியிடம் மாட்டிக்கொண்டு விழி பிதுங்குவான். இவ்வளவு தப்பு பண்றேனே, உங்களுக்கு கோபமே வராதா அண்ணி? குழந்தை போல் கேட்பான். மல்லிகா மல்லிகையா சிரிப்பாள். யார்தான் தப்பு பண்ணல கோவிந்த்? சரித்திரத்தில் மகான்களா பேசப்படுறவங்களெல்லாம் இளமையில் எத்தனையோ தப்புகளை பண்ணிட்டு தான் திருந்தி வந்திருக்காங்க. அவங்களையெல்லாம் உலகம் தூக்கி போட்டுடவில்லையே. உன்னோட வாழ்க்கையில இன்னும் எவ்வளவோ காலம் இருக்கு கோவிந்த். நீ உன்னோட முரட்டுத்தனத்தை மாத்திக்கணும், கோபத்தை மறந்துடணும். ஆத்திரம் அறிவுக்கு சத்ருன்னு நீ கேட்டதில்லையா? அந்த ஆத்திரம் உன்னை அழிச்சு உன்னை சேர்ந்தவங்களையும் அழித்துவிடும் என்பாள். கோவிந்தா சுற்றும் முற்றும் பார்க்கிறான். எதுவுமே புலப்பட மறுக்கின்றது. குளியலறைக்குள் ஓடி கையில் தண்ணீரை அள்ளி வந்து அவள் முகத்தில் வீசி கைகளில் முகத்தை ஏந்தி அண்ணி அண்ணி என்று அழைக்கிறான். அழுகிறான். அவள் கண் திறக்க மாட்டாளா என்று தவிக்கிறான். ஆனால் அவளோ வெட்டி போட்ட வாழையைப் போல் கிடக்கிறாள். கோவிந்தா தனக்கு தெரிந்த அவசர சிகிச்சைகளையெல்லாம் செய்து பார்க்கிறான். மல்லிகா என்ற பெண் இறந்துவிட்டாள் என்பது அவனுக்கு தெளிவாகி போனது. அப்படியே சுவரில் சாய்ந்து போனான் கோவிந்தா. கையில் மறுபடியும் சிகரெட்டும் லைட்டரும் ஏறிக்கொள்கின்றன. நிஜமாகவே செத்து போய்விட்டாள். தன் தவறுகளையெல்லாம் மறந்து மன்னித்தவள் இறந்துவிட்டாள். அண்ணனுக்கு வலதுகரமாகவும் தாய்க்கு தாயாகவும் இருந்த அண்ணியை கொன்று விட்டேன். நான் தான் கொன்றேன். என்னால் தான் செத்து போனாள். ஒரு பாக்கெட் டன்ஹில் முடிந்து போனது. கோவிந்தா எழுந்து வந்தான். பால்கனியில் நின்று சுற்றும் முற்றும் பார்த்தான். தூரத்தே கடலில் விளக்குகள் மின்னின. வரிசை பிடித்து நின்ற அப்பார்ட்மெண்டின் அறைகளில் பல தூங்கி போயிருந்தன. சிலவற்றில் விளக்குகள் தங்கள் வேலையை நீடித்துக் கொண்டிருந்தன. கீழே பார்த்தான். கார்கள் வருவதும் போவதுமாய் இருந்தன. அந்த அப்பார்ட்மெண்ட் வசதி படைத்தவர்களின் சின்ன வீடுகள் தங்கியிருக்கும் இடமாகவும் இருந்ததால் வருகின்ற கார்களில் பல வெளிநாட்டு கார்களாகவே இருக்கும். அவை வரும்போது வேகமின்றியே வந்து போகும். மோட்டார் சைக்கிள்கள் குறைவாகவே இருக்கும். அந்த நேரத்தில் கூட ஓரிரு மோட்டார் சைக்கிள்கள் வந்து நின்றன. கோவிந்தா வீடு முழுவதும் அலைந்தான். இப்போது என்ன செய்வது என்ற குழப்பமே அவனை அலைக்கழித்தது. அப்பாவுக்கு தெரிந்தால் வேண்டுமென்றே அடித்து கொலை செய்து விட்டேன் என்றுதான் சொல்வார். அம்மாவுக்கு அண்ணியின் இழப்பை தாங்கவே முடியாது. அதிர்ச்சியில் அவள் உயிரே போய்விடும். கோவிந்தனால் அதை கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியவில்லை. சோபாவில் நிமிர்ந்து உட்கார்ந்து யோசித்தான். மூளையில் எதுவுமே உதிக்கவில்லை. தலையில் இரண்டு கைகளாலும் பளீர் பளீர் என்று அடித்து கொண்டான்.
ஐயோ கடவுளே, எனக்கு எதுவுமே தோன்றவில்லையே. உண்மையை ஒப்புக்கொண்டு அண்ணியை பற்றி சொன்னால் வரப்போகும் பிரச்சனைகளை நினைத்தாலே எனக்கு பயமாக இருக்கிறதே. எனக்கு வழியே தெரியலையே கடவுளே. கைத்துடுப்பை கடலில் விட்ட படகோட்டி போல் தவித்தான். தலையை சோபாவின் கைப்பிடியில் முட்டிக்கொண்டு அழுதான். அழுது அழுது ஓய்ந்து போனான். தன்னையும் அறியாமல் தூங்கி போனவன் கனவு போல் திடுக்கிட்டு எழுகிறான். பளிச்சென்று ஏதோ ஒன்று புலப்படுகிறது. அசுர வேகத்தில் செயல்படுகிறான். அடுத்த நிமிடம் அண்ணன் பயணப்பை தரைக்கு வருகின்றது. படுக்கை விரிப்பை எடுத்து விரித்து அதில் உடம்பை வைத்து சுற்றி கட்டி தூக்கி அந்த பெரிய பெட்டிக்குள் வைத்து பூட்டுகிறான். தரையில் கிடந்த இரத்தத்தை துடைத்து சுத்தம் செய்கிறான். பம்பரமாய் சுழன்று அந்த அறையை ஒழுங்குபடுத்திவிட்டு பயண பெட்டியை அண்ணி துணி தைக்கும் அறைக்குள் வைத்து கதவை இழுத்து அடைக்கிறான். பூட்டை மாட்டி பூட்டிவிட்டு குளியலறைக்குள் நுழைந்து தொட்டியில் விழுந்து அலுப்பு தீர குளிக்கிறான். யாரோ வாசலில் மணியை அழுத்தும் சத்தம் கேட்கிறது. இடுப்பில் துண்டுடன் வந்து பார்க்கிறான். வாசலில் அண்ணன் நிற்பதை பார்த்ததும் திக்கென்று மனம் பதைக்கின்றது. இந்த நேரத்தில் என்னடா குளியல்? இரவு சாப்பாடு முடிஞ்சுதா இல்லையா? அண்ணனின் அதட்டலிலும் கலந்து நின்ற பரிவு அவனை நெகிழ வைக்கின்றது. உங்க அண்ணி இன்னும் வரலையா கோவிந்தா? அவசர வேலையா நான் ஜகார்த்தா போக வேண்டியிருக்கு. நானும் ரஷத்தும் இன்னும் கொஞ்ச நேரத்துல புறப்படுறோம். சென்னை ஆகாய விமானத்தளம் போய் அதிகாலையில் ஜகார்த்தா போயிடுவோம். 3 நாள் மீட்டிங் இருக்கு. அண்ணி வந்தா இதை அவகிட்ட கொடுத்துடு. இந்த பணத்தை உன்னோட செலவுக்கு வச்சுக்க. ராத்திரியிலே மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கிட்டு வெளியே போகாத. இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பதிவிடுகிறேன். தொடர்ந்து கதையை கேட்க நம்ம KadhaiKuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.